இன்னைக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போதோ சமாளிக்கணுமோ.
வேலைக்குன்னு வந்துட்டோம், சமாளிச்சுதான் ஆகணும்.
ஏம்மா எழுதிக்கிட்டே இருக்கீங்க, எவ்வளோ நேரமா நான் உட்காந்துக்கிட்டு இருக்கிறது? சீக்கிரம் முடிச்சு எங்களை அனுப்புமா.
வேலை செய்யாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எழுதிட்டு தானே இருக்கோம். ஒவ்வொருத்தர் தான் பார்க்க முடியும்.
ஏ சொல்லுங்க, ஏதோ அர்ஜென்டா போகணும்னு சொன்னீங்களே, உங்க பேரு, உங்க மனைவி பேரு, உங்க அப்பா அம்மா பேரு, அவங்களுடைய அப்பா அம்மா பேரு ஏதாவது சொல்லுங்க.
என் பேரை சொல்லிடுவான், என் பொண்டாட்டி பேரை சொல்லிடுவான், எங்க அம்மா அப்பா பேரை கூட சொல்லிடுவான், அவங்க அம்மா அப்பா பேரு.
வந்து அவசர அவசரம் எங்க வேண்டியது, கேட்டா இது மாதிரி பதில் சொல்ல வேண்டியது. நாங்க எப்படி சீக்கிரம் முடிக்க முடியும்?
ஏமா எங்க அம்மா அப்பாவுடைய அம்மா அப்பா பேர் தெரிஞ்சு என்னம்மா பண்ண போறீங்க?
இந்த ஃபார்ம்ல அதெல்லாம் எழுதி சொல்லியிருக்காங்க, நீ இந்த நாட்டுல தான் பிறந்தியான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு.
ஆமா, என் உருவத்தை பாருமா, நான் என்ன பாரியிலேருந்து வந்த மாதிரியாம்மா இருக்கேன்?
நீ ஃபாரின்ல இருந்து வரல அது தெரியுது. உங்க அப்பா அம்மாவுடைய அம்மா அப்பா ஃபாரின்ல இருந்து வந்திருந்தா அதுக்குதான் கேக்குறாங்க.
ஏமா அவங்க பாரியில இருந்தா இங்க வந்து ஏமா லோல் போட போறாங்க? நான் சொல்றதை நம்புமா.
நான் நம்புறது இருக்கட்டும், ஃபார்ம்ல எழுதுனாதான் நம்புவாங்க.
ஏமா அந்த அம்மா அவர்கிட்ட போய்கிட்டு இருக்காங்க, நீ ஏன் பாப்பா எழுத வேண்டியதானம்மா?
உங்களோட குடும்ப ஆதார் கார்டுல நான் சரி பார்த்துட்டு இருக்கேன்.
திருப்பி பாக்குறீங்களா? அதாவது விட்டுற வேண்டியதானே, அப்புறம் எங்க வாயால கேக்குறீங்க?
ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, எங்களுக்கு கொடுத்த வேலையை நாங்க ஒழுங்கா செய்யறோம்.
சரி, இப்ப நான் ஓட்டு போடணுமா போடக்கூடாதா அது சொல்லுங்க.
நீங்க இங்க சொல்லி நான் எழுதி நான் அனுப்பிச்சு அவங்க சரி பார்த்தாதான் நீங்க ஓட்டு போட முடியும்.
எவ்வளவு நாள்ல முடிப்பீங்க இந்த வேலையை?
ஏம்மா எதை கேக்குறாங்க கொஞ்சம் சொல்லம்மா.
ஏமா இப்பதான் அந்த அம்மா என் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க, இதுல வேற என்னம்மா சொல்லாம சொல்லாமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா?